Beetroot நன்மைகளை எளிதாகப் பெற விரும்புகிறீர்களா? பீட்ரூட் பவுடர் உங்கள் ஆற்றலை அதிகரித்து, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, சருமத்தை புத்துணர்ச்சியுடன் வைக்க உதவும் ஒரு இயற்கை வரமாகும். பீட்ரூட் தரும் முக்கிய நன்மைகள். இதில் நிறைந்துள்ள நைட்ரேட்டுகள் ஆக்சிஜன் செயல்பாட்டை மேம்படுத்தும். இது உங்களது உடற்பயிற்சிக்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இயற்கையான நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களால் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஜீரணத்தையும் வழங்குகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இயற்கையான விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்கள் சருமத்திற்கு ஜொலிப்பை தரும். இதனை எப்படி பயன்படுத்துவது? ஒரு தேக்கரண்டி பீட்ரூட் பவுடரை தண்ணீர் அல்லது ஜூஸில் கலந்து உடல் ஊக்கத்திற்காக குடிக்கலாம். அதிக சத்துக்கள் மற்றும் அழகான நிறத்திற்காக உங்களுக்கு பிடித்த ஸ்மூத்திகளில் சேர்க்கலாம். இது பான்கேக், சூப் அல்லது ரெட் வெல்வெட் கேக் போன்ற உணவுகளுக்கு அருமையான இயற்கை கலர் மற்றும் சத்துக்களை வழங்கும். பீட்ரூட் பவுடர் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வழி. நீங்கள் இதை முயற்சித்திருக்கிறீர்களா? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.